அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் லக்ஷ்மி அவர்கள் எழுதிய வானம்பாடிக்கு ஒரு விலங்கு கதையின் தொடர்ச்சி. கடற்காற்று இதமாக சுகமாக வீசிக்கொண்டிருந்தது. கலாட்சேத்திரம் காலனியை தாண்டி கடற்கரை ஓரமாக கட்டப்பட்டிருந்த பங்களா அவனது அந்தரங்கங்கள் அம்பலமாக முடியாத ஒதுக்குப்புறமான இடம். வீட்டை கட்டி போட்டுவிட்டு போன மகராசன் வெளிநாட்டிலே வேலை பார்த்து கொண்டிருந்தான். 4 பேர் குடியிருந்து நாசமாகிவிட்டு போன வீட்டை ஐந்தாவதாக சில ஆண்டுகளுக்கு முன்னர் தான் ராமசுவாமி வாடகைக்கு எடுத்து கொண்டிருந்தான். மாதத்திற்கு ஒரு முறை வார இறுதியின் போது சமையலால் தன் மகனை பார்க்க புறப்பட்டு விடுவான். சனிக்கிழமை மாலையே அவன் போய்விட்டிருந்தான். நாயை கவனித்துக் கொள்ளும் புதிய தோட்டக்காரன் எப்பொழுதோ தன் வேலைகளை முடித்துக்கொண்டு உறங்க போய்விட்டிருந்தான். தென்னங்கீற்றுகளின் சலசலப்பும் கடல் அலையின் ஓசையும் தவிர கும்மென்றதோர் அமைதி. ஆனால் மனதில் அமைதியின்றி முன்னறைக்குள் முன்னும் பின்னும் உலாவிக் கொண்டிருந்தான் ராமசுவாமி. அவனுக்கு பெண்கள் சகவாசம் அதிகம்தான். நான் ஒரு பெரிய காசனோவா என்று உள்ளூர திருப்தி கூட. ஆனால் சரித்திர பிரசித்தி பெற்ற அந்த பாத்திரத்திற்கு இருந்த துணிவும் வசதியும் தான் இருக்கவில்லை. மினி புறப்பட்டு போன கொஞ்ச நேரத்தில் லீலுவிடமிருந்து போன் வந்துவிட்டது. மகாபலிபுரம் பிக்னிக்கை மறக்கக்கூடாது என்று ஞாபகப்படுத்தினாள் அவள். மினியைப் போல் லீலு சின்ன பொருட்களை பரிசாக வாங்கி கொண்டு திருப்தி அடைந்துவிடும் ஆசாமி அல்ல. தான் ஏதோ ஒரு பெரிய புளியங்கொம்பை பிடித்திருப்பதாக அவளது நினைப்பு. அடிக்கடி பழமரத்தை உலுக்குவது போல் பணத்திற்கு அவனை உலுக்கினாள். கடனாகத்தான் கேட்டாள். ஆனால் இதுவரை கொடுத்த எந்த கடனும் திரும்பியதில்லை. அவன் நடத்திய வியாபாரத்தில் எவருக்குமே வெளியே தெரியாத ஒரு கூட்டாள் இருந்தான். அவன் கொடுத்து வைத்திருந்த கள்ளப்பணம் அவனது பங்களாவிற்குள் ஓரிடத்தில் பதுக்கப்பட்டிருந்தது. அதிலிருந்து அவ்வப்பொழுது லீலுவுக்கு கொடுத்து உதவி இருந்தான். அந்த வழியில் கூட்டாளிக்கு கொடுக்க வேண்டிய கடன், வியாபாரத்திலே கட்ட வேண்டிய பெரிய தொகை, வீட்டு வாடகை, பெட்ரோல் செலவு இத்தியாதி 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 சமாளிக்க வேண்டுமே என்ற கவலையில் அவன் குழம்பிக் கொண்டிருந்தான். லீலு போனில் கடன் 5000 கேட்டிருந்தாள். மகாபலிபுரம் போக இப்பொழுது அவனுக்கு மனம் இருக்கவில்லை. பணம் பணம் என்று உலுக்கிய லீலுவின் மேல் ஒரே வெறுப்பு. ஃபாரின் காரும் பங்களாவுமாக தடபுடலாக வாழ்கின்ற பலரையும் உள்ளே புகுந்து பார்த்தால் ஒரு சமயம் அவனைப் போல் ஒரே பொத்தலா. அந்த நினைப்பே மற்றவர்களும் அவனைப் போலவே திண்டாட வேண்டும் என்ற வயிற்றெரிச்சலிலேயே அவன் வாய்விட்டு சிரித்து கொண்டான். காலடியில் படுத்துக் கொண்டிருந்த அல்சேஷியன் தலையை தூக்கி மூக்கை சுளுக்கிவிட்டு திடீரென்று குரைக்கத் தொடங்கியது. ஷெட்டப் என்று கத்தினான் அவன். ஆனால் அது ஓயவில்லை. சிகரெட்டை பற்ற வைத்துக் கொண்டு ஊதியபடியே நாயை தட்டி கொடுத்தான். கதவு அருகில் ஓடிச் சென்று மூக்கை கீழே தரையில் வைத்து கொண்டு மோப்பம் பிடித்தபடி நாய் மீண்டும் மீண்டும் குரைத்தது. சிறிது பொழுதில் வாயிலில் வந்து நின்ற ஒரு டாக்ஸியில் லீலு வந்து இறங்கினாள்.
அருகில் இருந்த பெரிய அறைக்குள் நாயை இழுத்து தள்ளி கதவை பூட்டினான். தோளில் சிறு பையுடன் அவனை தேடிக்கொண்டு லீலு துணியுடன் உள்ளே வந்தாள். அவனை நம்பி புறப்பட்ட பெண்களுக்கு இம்மாதிரி நெஞ்சுரம் மிகவும் அவசியம், தேவைப்பட்ட விஷயமும் கூட. லீலுவிடம் அது அதிகமாகவே தான் இருந்தது. இரவு 9 மணி அளவிலே அவனை தேடிக்கொண்டு அவள் வந்திருந்தாள். ஷியாம், மறந்துட்டீங்களோ? நானே புறப்பட்டு வந்துட்டேன். பாய்ந்தோடி வந்து அவனை அணைத்து கொண்டு விட்டாள். தானே வந்து ஒட்டிக்கொள்ளும் பெண்களை அவனுக்கு என்றுமே பிடிக்காது. அதுவும் கொஞ்சம் பழகிய பின்பு அவர்கள் உறவு அலுத்து விடுவது வழக்கம். லீலுவை அவன் கட்டோடு வெறுக்கத் துவங்கியிருந்தான். ஒட்டேட்டாம் புல்லாக சனியன் உள்ளூர சபித்தபடி அவளது கரத்தை தோளில் நின்று மெல்ல தள்ளிவிட்டு கதவை சாத்தி கொண்டு வந்தான். சமையல்காரன் பகல் பொழுது சமைத்து மூடி வைத்து விட்டு போன சாப்பாடு மேடை மீது ஒரு உணவு பிளாஸ்குக்குள் பத்திரமாக இருந்தது. ஸ்டீல் தட்டுகள் இரண்டை எடுத்து வந்து மேஜை மீது வைத்துவிட்டு தண்ணீர் டம்ளருடன் வந்தான். உதவி செய்கிறேனே நான். லீலு கொஞ்சி கொண்டே பின்னால் வந்தபோது பற்களை கடித்து கொண்டான். இது என் வீடு, நீ என் விருந்தாளி, உன்னை நான் உபசரிக்கிறேன். ஆத்திரத்தை அடக்கி கொண்டான். பிரிச்சு பேசுறீங்களே, அவள் சினுங்கினாள். உன் வீடுன்னு வரும்பொழுது நீ உபசரிக்கலாம், ஓகே. புகைந்து கொண்டு வரும் கோபத்தை அடக்கியபடி புன்னகைத்தான். பிளாஸ்கில் இருந்த டிஃபன் செட்டில் உணவு இன்னமும் சூடாகவே இருந்தது. காய்ந்த மாடு போல லீலு வேகமாக சாப்பிடத் துவங்கினாள். உணவை அவள் வாயில் திணித்து கொண்டதை அருவருப்புடன் பார்த்தான். அவளது அருகாமை அவனுக்கு எரிச்சலைத்தான் கொடுத்தது. அவனுக்கு இன்றைய நிலையில் எவர் துணையும் தேவைப்படவில்லை. தன் பிரச்சனைகளை ஆராய தனிமைதான் தேவைப்பட்டது. கையை கழுவி கொண்டு வந்த உடனே அவளிடம் சொல்லிவிட்டான். லீலு, உன்னை கூட்டிக் கொண்டு காரில் விட்டு விடுகிறேன். இங்கே ஒரு பிசினஸ் மீட்டிங் நடக்கவிருக்கிறது. நீ இங்கே இருப்பது தவறு. அவள் பதில் பேசும் முன் மாடிக்கு விரைந்தான். படுக்கை அறையில் படுக்கையின் கீழே பேப்பர் மடிப்புகளுக்கு இடையே அசட்டையாக போட்டு வைத்திருந்த 2000 ரூபாய் நோட்டுகளை வாரி எடுத்துக்கொண்டு கீழே வந்தான். 5000 ரூபாய் கடன் கேட்ட? மரத்துல பணம் காய்க்கிறதா உனக்கு ஞாபகம்? வீட்டு செலவுக்கு வச்சிருந்தது 2000 தான் இப்ப கொடுக்க முடியும். இஷ்டம் இருந்தா கடனா எடுத்துக்கோ, இல்லாட்டா வெறுங்கையோட கிளம்பு அதட்டினான். பணத்தை பையில் தணித்து கொண்டு அவள் ஏமாற்றமும் ஆத்திரமுமாக வண்டியில் ஏறி அமர்ந்தாள். கதவை இழுத்து பூட்டிவிட்டு அவன் கிளம்பினான். பூந்தமல்லி நெடுஞ்சாலைக்கு வண்டி விரைந்தது. அவள் விம்மி விம்மி அழுது கொண்டிருந்தாள். நெடுஞ்சாலையிலிருந்து பிரிந்து சென்றதொரு தெருவிற்குள்ளே புகுந்து ஒரு சந்திற்குள் அவளது வீட்டின் முன்பு வண்டியை நிறுத்தினான் அவன்.
சியாம், நீங்க. அவள் பேச முடியாமல் அழுதாள். கொஞ்சல், கண்ணீர், பெருமூச்சு, அழுகை, ஆத்திரம், சண்டை அவை அவனுக்கு மிகவும் பழக்கமாகி அலுத்து உளுத்து போன சங்கதிகள். இறங்கு, நேரமாகிறது, மீட்டிங் இருக்கு, ஜாலம் பண்ணாதே. பணம் கடனாகத்தான் கொடுத்திருக்கிறேன். அடுத்த முறை சந்திப்பின் பொழுது முழு தொகை இருப்பதையும் கொண்டு வந்து கொடுக்கணும். வட்டி இல்லாத கடனாகத்தான் கொடுத்திருக்கேன், தெரியுதா? சியாம், நீங்க ரொம்ப கடுமையா பேசுறீங்க, ரொம்ப மாறிட்டீங்க. உன்னை பத்தி உனக்கே தெரியும், நான் யாருன்னு புரிஞ்சுண்டு இருப்ப. நடுவுல இந்த நாடகம் எதுக்கு? மறுபடியும் இந்த பக்கம் வரதா இருந்தா பணத்தோட வா. பணத்தை புரட்ட முடியலன்னா இத்தோட நிறுத்திக்கோ. ஏன்னா சீக்கிரத்துல எனக்கு கல்யாணம் நடக்க போகுது, அதனால சொல்லிவிட்டேன். சியாம்! அவள் கிரீச்சென்று அலறியதை காதில் போட்டுக் கொள்ளாமலே கீழே அவள் இறங்கியதும் வேகமாக வண்டியை திருப்பினான். அவளது தொடர்பை அறுத்து கொண்டு விட்டது பற்றி பெரும் நிம்மதி. காரை வீட்டை நோக்கி வேகமாக ஓட்டி கொண்டு வந்தான். மறுநாள் காலை அவனுக்கு தலை கனத்தது. கவலைகளை மறக்க வைக்கும் மருந்தை அபூர்வமாக வைத்துக் கொண்டிருந்த ஃபாரின் சரக்கை இரவு அதிகமாகவே போட்டிருந்தான். அடுப்பை மூட்டி தானே காஃபியை போட்டு குடித்தான். வேலைக்காரி வீட்டை பெருக்கி ஜாமான்களை கழுவி துடைத்து வைத்துவிட்டு நகர்ந்தாள். வெகு நேரம் ஸ்நான தொட்டியில் ஷவரை திருப்பிவிட்டு கொண்டு உட்கார்ந்திருந்தான். பூவாக கொட்டிய நீர்த்துளிகள் தலையில் பட்டபோது மூளை விறுவிறுத்தது. மறுபடியும் அந்த கடிதத்தின் நினைவு. அவனது பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு கட்ட அந்த நித்தியமங்கலத்து வீட்டை விற்று தொலைப்பது சரியான காரியம். ஆமாம், பாட்டன் வைத்த சொத்து, என்ன சென்டிமெண்ட் வேண்டி கிடக்கிறது. கூட்டாளி திடீரென்று கொடுத்து வைத்த பணம் அத்தனையும் ஒட்டுமொத்தமாக கேட்டுவிட்டால், கொடுக்க தவறினால் அவன் உடலை கூறு போட்டு விடுவானே என்ற கிளி. நித்தியமங்கலத்திற்கு அவன் போய் எத்தனையோ ஆண்டுகள் ஆகிவிட்டிருந்தன. பெருமாள் கோவில், அதை தாண்டி ஒரு குட்டை, அதிலே பூத்து நின்ற அல்லி மலர்கள், கரையோரத்திலே காலை அறுத்த கோரை புற்கள், காட்டு மல்லிப்புதர், தவறி காலில் பட்டுவிடும் எருமைச்சாணம், நினைவில் விரிந்து வந்த நித்திய மங்கலத்துக்கு போக வேண்டுமே என்று எண்ணும் போதே அவனுக்கு வயிற்றை புரட்டியது. போய் தொலைய வேண்டும், கடன்காரர்கள் யமதூதர்களாக வரிசையாக வந்து நின்று விடுவார்களே. கதவை பூட்டி கொண்டு காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். சமையல் ஆள் இல்லாத போது அவன் ஓட்டலைத்தான் நம்பி வாழ்ந்தான். நேரே டிரைவினுக்குள் நுழைந்தவன் காரை நிறுத்தி பூட்டிவிட்டு சாவியை ஜிப்பாவுக்குள் போட்டுக்கொண்டான். அப்பொழுதுதான் கவனித்தான், இரவு அருந்திய மதுவின் போதை குடலை புரட்டிய நிலையில் அவசரமாக ஸ்டாண்டில் கிடந்த அந்த அழுக்கு ஜிப்பாவை போட்டு கொண்டு வந்திருந்தான். அட கருமமே! மெல்ல நடந்து யாரும் காணாதபடி பின்பக்கத்திலே தனியாக இருந்த ஒரு மேஜை அருகில் அமர்ந்தான். மசாலா தோசையும் சட்னி சாம்பாரையும் கொண்டு வந்து வைத்தான் சர்வர். காஃபி, அதோட பில். அவசரம் கூறிவிட்டு திரும்பிய போது திடுக்கிட்டான்.
பச்சை பாசி படர்ந்த பற்களை காட்டிக்கொண்டு சோடாபுட்டி கண்ணாடி முருகேசன் எதிரே நின்றான். இங்கே தங்கச்சி மகன் வீட்டில் கோடம்பாக்கத்துல இருக்கேன். நீ எப்படி சுகமா? எத்தனை வருஷம் ஆயிட்டது உன்னை பார்த்து? சமந்தா எப்படி இருக்கா? எதிரே வந்து உட்கார்ந்து சொந்தம் கொண்டாடினான். குடும்ப பிடியில் அகப்பட்டு கொண்டு விட்ட திணறல் அவனுக்கு. தோசை வில்லல் தொண்டையிலேயே அடைத்து கொண்டது. சமந்தா போய் எத்தனையோ காலமாச்சே, பெருமூச்சு விட்டான். செத்து போயிட்டாளா? முருகேசன் கண்கள் பெரிதாயின. செத்து போகல, இன்னொருத்தனை கட்டிக்கிட்டு போயிட்டா, சூழ் கொட்டினான். இன்னொரு தட்டு மசாலா தோசை இத்தியாதிகளுக்கு உத்தரவிட்டான். உடனடியாக டிஃபனை கொடுத்துவிட்டு கழற்றி கொள்ள வேண்டும் என்ற துடிப்பு. பங்களா கார் பிசினஸ்னு அமர்க்களமா வாழறதா கேள்விப்பட்டேன். முருகேசன் விடவில்லை. ராமசாமி தன் அழுக்கு ஜிப்பாவை நன்றியோடு பார்த்து கொண்டான். மழிக்காத தாடையை ஆசையுடன் தடவினான். இப்ப என்னை பார்த்தா எப்படி இருக்கு? புரிஞ்சுக்கோ, ஏதோ இருக்கேன். சோத்துக்கும் துணிக்கும் பஞ்சம் இல்லாம. நீ தான் என்னென்னவோ செய்து பார்க்கிற, முன்னுக்கு வர முடியல. எல்லாத்துக்கும் கொடுப்பனை வேணும். சமந்தா உனக்கு மோசம் செய்ததை நினைச்சி வருத்தப்படுறேன். எங்க இருக்க? ஒரு 2 நாள் உன் கூட இருந்துட்டு போகலாம்னு தோணுது, அடி போட்டான். ராமசாமியின் நெற்றியிலே வியர்வை துளிர்த்தது. அதை ஏன் கேட்கிற? வீடுன்னு ஒரு இடம் இருந்தா தானே உன்னை கூட்டிட்டு போக. இன்னைக்கு ஒரு லாட்ஜ், நாளைக்கு எவனாவது தெரிஞ்சவன் வீடு, இப்படி திண்டாட்டம் என்று கூறிவிட்டு பில்லை கொடுக்க பையுக்குள் கையை விடும்போது தன் டிஜிட்டல் கடிகாரம் அவன் கண்களில் படாதபடி பார்த்து கொண்டான். ஒரு வழியாக தொண தொணத்து விட்டு முருகேசன் கிளம்பினான். அவனை வந்து பார்ப்பதாக சொல்லிவிட்டு முகவரியை மட்டும் வாங்கி கொண்டு தலைமறைவானான் ராமசாமி. கொஞ்ச நேரம் சென்று சற்று முற்றும் பார்த்துவிட்டு காரில் ஏறி அவசரமாக பறந்து விட்டான் அவன். சற்று தொலைவில் மரம் ஒன்றின் அருகே நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த முருகேசன் அதிர்ச்சி அடைந்தான். பாவி, பொய் சொல்லிவிட்டு காரில் போறானே. இருக்கட்டும் இருக்கட்டும், ஆத்திரத்துடன் கருவி கொண்டு காரின் எண்களை மனதிற்குள் குறித்து கொண்டான். வெளியே மண்டையை பிளக்கும் வெயில், ஆள் நடமாட்டமின்றி தெரு அமைதியாக இருந்தது. கோமதிக்கு உடம்பு சற்று குணமாகிவிட்டிருந்ததால் எதிர் வீட்டு பாட்டியின் ஆலோசனைப்படி தலைக்கு ஜலம் விட்டு கொண்டிருந்தாள். பத்திய உணவும் போடப்பட்டு விட்டது. சாப்பிட்ட பின் உடல் அயற்சியுடன் கயிற்று கட்டிலின் மீது சுருண்டு கொண்டு உறங்கி போனாள். காய்ந்த சருகு போல் இருந்த அவளை பார்த்த ஸ்வேதாவிற்கு மிக்க வருத்தமாகிவிட்டது. நோவுடன் போராடி பிழைத்து எழ முயன்று கொண்டிருக்கும் தாயுடன் அவள் கோபமாக பேசியது தவறு என்ற குற்ற உணர்வு நெஞ்சை உறுத்தியது. அம்மாவுக்கு அதிகம் பேச முடியவில்லை. ஸ்வேதா, நீயாவது அடங்கி போகக்கூடாதா? ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டா? அவள் பேச முடியாமல் விக்கினாள். தாயின் கண்களில் பொங்கிக் கொண்டு கன்னத்தின் மீது வழிந்த கண்ணீர் நெருப்பாக மகளின் நெஞ்சை சுட்டது. ச்சே, நோயாளி தாயை அழ வைத்து விட்டோமே என்ற பயங்கர உணர்வு. அதே சமயம் தன் வருங்காலத்தை காத்துக்கொள்ள வேண்டுமே என்ற ஆதங்கம்.
இரவு எல்லோரும் தூங்க போன பிறகு விடிவிளக்கை வைத்துக்கொண்டு அவசரமாக எழுதியிருந்த ஏரோகிராமை எடுத்து சட்டென்று இடுப்பிலே தலைப்பிற்குள் மறைத்து கொண்டாள். நோயாக படுத்திருந்த தாயை காண வந்த பவித்ரா அங்கேயே 4 நாட்கள் தங்கியிருந்தாள். அவள் கூட வந்த அவளது கை குழந்தை தூளியில் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தது. எதிர்வீட்டு பாட்டி சொன்னபடி பதமாக மிளகு அரிசியிட்டு காய்ச்சி வைத்திருந்த எண்ணெயை அப்படியே கிண்ணத்திலே நிரப்பிக்கொண்டு பவித்ரா ஸ்நான அறைக்குள் புகுந்து விட்டாள். அம்மாவிற்கு ஸ்தானத்திற்கென்று உபயோகித்த பின்னர் மிகுதி தங்கை மாலினிக்காக அவள் பாதுகாத்து வைத்திருந்தாள். படிக்கும் குழந்தைகள் கண்கள் எரிகிறது என்று சில நாட்களாக அவள் சொன்னாள். பற்றாக்குறை பட்ஜெட்டில் வாழும் குடும்பம். வெள்ளி செவ்வாய் என்று தலைமுழுக கட்டுப்படியாகாது. தன் பங்கை விட்டு கொடுத்து தங்கைக்காக வைத்திருந்ததை வசதியாக வாழ்கிற அக்காள் பவித்ரா அப்படியே தலையில் கவிழ்த்து கொள்ள கொண்டு போய்விட்டதை காண அவளுக்கு ஆத்திரம் ஆத்திரமாகத்தான் வந்தது. பவித்ராவின் புக்ககம் பெரிய குடும்பம். ஆனால் வசதிக்கு பஞ்சமில்லை. கறவை மாடுகள், நன்செய் புஞ்சை நிலங்கள், காய்கறி தோட்டங்கள், 3 கட்டு வீடு, ஆள்படை என்ற நிறைந்த வாழ்க்கை. ஆரம்பத்தில் தான் அவள் எல்லோருக்கும் அடங்கி ஒடுங்கிய மருமகளாக பணிந்து கிடந்தாள். 2 குழந்தைகளை பெற்ற பின்னர் கணவன் அவளுக்கு பணிய துவங்கினார் என்று புரிந்துவிட்டது அவளுக்கு. மெல்ல மெல்ல தலையை நிமிர்த்தி கொண்டு விட்டாள். மூத்தாள் குழந்தைகளுக்கு அவளை கண்டால் அஸ்தியில் ஜுரம். அப்படியே ஒரு அதிகாரமான மாமனார் மாமியார் மைத்துனர் எல்லோருமே ஒதுங்கி நிற்கும் அளவிற்கு அவளது கொடி உயர பறக்க துவங்கி விட்டிருந்தது. தான் தன் குழந்தைகள் என்ற சிறு வட்டத்திற்குள்ளேயே சுயநலத்தின் உருவமாக பவித்ராவின் மனம் வளர ஆரம்பித்தது. வீட்டில் கறந்த பால் அத்தனையும் விற்று பணத்தை முடக்கி கொண்டாள். தோட்டத்து காய்கறிகள் பக்கத்து டவுன் கடைகளில் விற்பனையாகி பணமாக அவளிடம் சேர்ந்தது. பிறந்த வீட்டின் பற்றாக்குறையை அறிந்தவளாயிருந்தால் அம்மாவிற்கு ஒரு புடவை வாங்கி கொடுப்போம், தங்கைகளுக்கு ஒரு ரவிக்கை, பாவாடை துணி. மனமே வந்ததில்லை பவித்ராவுக்கு. கல்யாணத்தின் பொழுது ஒல்லியாக ஒடிந்து விடுவாள் போல் இருந்தவள் புருஷன் வீட்டிலே பாலில் நீந்தி தயிரில் மூழ்கி விரைவில் தேறிவிட்டிருந்தாள். பூசினாற்போல் தடித்த உடலும் தங்க நிறமும் டாலடித்த வைர மூக்குத்தியும் கழுத்தை நிறைத்த நகையும் பட்டுப்புடவையும் பணக்கார கலையுமாகத்தான் பிறந்தகத்துக்கு அடிக்கடி வந்து போய் கொண்டிருந்தாள். ஆனால் கழுத்து வரை எப்போதும் குறை. சுவேதாவை படிக்க வைத்தது போல் அம்மா தனக்கு கல்லூரி படிப்பு தரவில்லை. இரண்டாம் தரமாக தன்னை பலி கொடுத்து விட்டாள். இப்படிப்பட்ட மனத்தாங்கள் தான் அவ்வப்பொழுது வார்த்தைகளாக வெடித்தன. சதா பிறரிடம் ஏதேனும் குற்றம் கண்டுபிடித்து எரிந்து விழுவாள். பவித்ரா வந்தால் வீட்டிலிருந்த நிம்மதி குறையும் என்ற வரைக்கும் அவள் வரவு அச்சத்தையே தான் கொடுத்தது அவர்களுக்கு. தாயை பார்க்க வரும்பொழுது அவள் தன் வீட்டிலிருந்து வாரி கட்டி கொண்டு வந்து விடுவதில்லை.
கடைகளுக்கு விற்றது போக மிச்சம் மீதியுள்ள கொஞ்சம் காய்களையும் 2 சாத்துக்குடி பழங்கள் அல்லது தோட்டத்து ரஸ்தாளி தாரிலிருந்து ஒரு சீப்பு பழம் இப்படித்தான் எடுத்து கொண்டு வருவாள். போகும்போது அம்மா போட்டு வைத்த ஊறுகாய், பரணில் கிடக்கும் ஈய சொம்பு ஏதாவது ஒன்றை எடுத்துக்கொண்டு போக தவறவே மாட்டாள். எதையாவது கிண்டி கிளறி ஒரு மூச்சு ஸ்வேதாவுடன் சண்டை போட்டுவிட்டு போகாமல் இருக்கவே மாட்டாள். இந்த தடவை அவள் நோயாளி தாயை பார்க்க வரவில்லை. முக்கியமாக ஸ்வேதாவின் வாழ்க்கையில் தலையிட்டு குழப்பத்தான் புறப்பட்டு வந்திருக்கிறாள். ஜல் ஜல் என்று மாட்டு வண்டி வரும் ஓசை தெருக்கோடியிலே கேட்டதும் அம்மா பரபரத்து போனாள். கயிற்றுக்கட்டிலிருந்து எழுந்து உட்கார்ந்து கொண்டாள். ஸ்வேதா, வாசல் கதவை தர, குழந்தை வராப்புல இருக்கு. பெற்றவளின் முகம் மகிழ்ச்சியால் மலர்ந்தது. பள்ளிக்கூடத்திலிருந்து குழந்தைகள் பசியுடன் வருவார்கள் என்ற கவலையில் ஸ்வேதா அடுப்பருகில் உப்புமாவை கிளறி கொண்டிருந்தாள். அப்பொழுதுதான் பதமாகிவிட்ட உப்புமாவை கீழே இறக்கி வைத்துவிட்டு பாலை காய்ச்ச வெண்கல உருளியில் ஊற்றினாள். அக்கா வராளா? ஓ சரிதான், பாலுக்கு ஆபத்து என்று மனதிலே ஒரு அச்சம். கையில் சீப்பு ரஸ்தாளியும் இடுப்பிலே குழந்தையுமாக உள்ளே வந்தாள் பவித்ரா. கொஞ்சம் குழந்தையை வாங்கிக்கோ, திகைச்சு போய் நிக்கிறையே. வந்ததுமே எரிந்து விழுந்தாள் அவள். தன்னிடம் வரமாட்டேன் என்று பிடிவாதம் செய்து அலறிய குழந்தையை விட்டு வாழைப்பழத்தை வாங்கி மேஜை மீது வைத்துவிட்டு உள்ளே சென்றாள் சுவேதா. காஃபி கலந்து எடுத்துண்டு வா, அம்மா உடனடியாக உத்தரவிட்டாள். இரவு தம்பிக்கு சாப்பிட கொடுக்க கொஞ்சம் பாலை எடுத்து வைத்துவிட்டு மிகுதியில் அவள் காஃபியை கலந்து டம்ளரில் நிறைத்து கொண்டு வந்தாள். வந்ததும் வராததுமாக படபடவென்று அம்மாவிடம் பவித்ரா பொரிந்து கொட்டி கொண்டிருந்தாள். காஃபி டம்ளரை கையில் வாங்கியதும் எரிச்சலுடன் எழுந்தாள் பவித்ரா. ரொம்ப டிகாஷன் காஃபியா இது? வயசுதான் ஆச்சு, ஒழுங்காக காரியம் செய்ய துப்பு கிடையாது. கடுமையாக சொல்லிவிட்டு உள்ளே சென்று தம்பிக்கு வைத்திருந்த பாலில் பாதியை சட்டென்று தன் டம்ளரில் ஊற்றினாள். ஸ்வேதாவிற்கு சுருக்கென்றது. அக்காவிற்கு தன்னை பற்றி மட்டுமே நினைப்பு. என்ன சுயநலம்! பற்களை கடித்து கொண்டாள். வீட்டிற்கு வந்தவளிடம் சண்டை எதற்கு? அம்மாவின் அருகே நாற்காலியை இழுத்து போட்டுக்கொண்டு அக்கா ஆரம்பித்தாள். உங்களை பார்த்துட்டு 4 நாள் இருந்துட்டு வர சொல்லியிருக்கார் இவர். அத்தோட வியாழக்கிழமை சாயங்காலமா சுவேதாவை பெண் பார்க்க ஒரு வரனையும் ஏற்பாடு பண்ணியிருக்கார். உன் மாப்பிள்ளைக்கு சதா இந்த குடும்பத்து நினைவுதான். சுவேதாவிற்கு திக் திக் என்று நெஞ்சு அடித்து கொண்டது. என்ன கேட்காம ஏன்கா இப்படி ஒரு ஏற்பாடு? அழுகையும் ஆத்திரமும் பொங்கி வந்தது அவளுக்கு. உன்னை எதுக்கு கேட்கணும்? நல்ல வரன், நமக்கு ஏத்த இடம். பையன் கும்பகோணத்தில் மெக்கானிக் ஷாப்ல வேலை பண்றான். இவருக்கு கூட ஏதோ தூரத்து உறவு. அப்படி என்ன பார்க்காதே, என்னாட்டமா இளையா வரன் இல்லை, மூத்தாள் தான். கையில் ஒன்றும் கேட்க மாட்டா. ஏதோ சின்னதா கல்யாணம் செஞ்சு கொடுத்தா போதுமா. வியாழக்கிழமை பெண்ணை பார்க்க வரப்போறா.
இவர்தான் தலையில் அட்சதை போட்டுண்டு எல்லாத்துக்கும் சரின்னு ஏற்பாடு பண்ணிட்டார். போய் அம்மாவை பார்த்து சொல்லு, 4 நாள் நீயும் ரெஸ்ட் எடுத்துக்கோன்னு அனுப்பினார் என்று முடித்தாள். எவனும் என்னை பார்க்க வர வேண்டாம், நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். அழுகை விம்மலாக வெடிக்க சீறினாள் ஸ்வேதா. ஏன் வேண்டாங்கிறேன்னு எங்களுக்கும் தெரியாதா? காலாகாலத்துல உன்னை ஒரு இடத்துல ஒப்புவிக்காமல் அம்மா தினமும் நெருப்ப கட்டிண்டு தவியா தவிக்கிறது எனக்குன்னா தெரியும். வாய மூடு. அம்மாவிற்கு அப்படி என்ன நெருப்பா இருக்கேன், எதுக்கு தவிக்கணும்? ஸ்வேதா பதிலுக்கு கத்தினாள். என் வாயை கிளறாதே. போன மாசம் எங்க புக்கத்து உறவு பையன் பட்டணத்துல ஏதோ காலேஜ்ல லெக்சரரா இருக்கான்ட்டு இவர் உனக்காக ஜாதகத்தை எடுத்துட்டு மாயவரம் வரை ஒரு நடை போனார்.